இருக்கிறதுலே மிக உயர்ந்த தர்மம் என்ன அப்படின்னா புண்டரீகாட்சன் ஆகிய கிருஷ்ணருக்கு சேவை செய்யறது, அவருக்கு பக்தி செய்யறது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இந்த ஒரு தர்மத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும், மற்ற எந்த தர்மத்தையும் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதை விட்டுட்டு நம்ம வந்து நான் இந்த தீர்த்த யாத்திரை போறேன், இந்த யாகம் பண்ண போறேன், இந்த பூஜை பண்ண போறேன், இந்த உற்சவத்துக்கு போறேன் இல்லையா, இது எதுவுமே ஒரு பக்தனுக்கு தேவை கிடையாது. ஒரு பக்தனுக்கு என்ன தேவை அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். நாம சங்கீர்த்தனம் நடக்குது அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு போறாங்க, அவங்கள பார்க்க முடியல, என்ன பண்றான், இங்க இருந்து அவன் கங்கைக்கு போறேன்னு சொல்லிட்டு தீர்த்த யாத்திரை போறான். ஸோ கங்கைக்கு போய் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா கங்கையில போய் அவன் ஒண்ணுமே சுத்தமாக போறது கிடையாது, நாம சங்கீர்த்தனத்தை விட்டுட்டான் அப்படின்னா. ஸோ அதனால்தான் நம்முடைய ஆச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர் என்ன பண்ணாருன்னா நம்மளுக்கு ஒரே விஷயத்தை கொடுத்துட்டார், குழப்பி கொடுக்கல. மற்றவங்களாம் என்ன பண்றாங்க, நிறைய விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க, இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு ஒண்ணுமே உருப்படி இல்லாம செய்வாங்க. அப்படி இல்லாம நமக்கு ஸ்ரீல பிரபுபாதர் ரொம்ப சேஃபான ஒரு வழிமுறை கொடுத்துருக்காரு. நமக்கு ஒரே ஒரு மந்திரம் தான், ஒரே ஒரு தெய்வம் தான், ஒரே ஒரு வழிமுறை தான் இல்லையா? மற்றது எதுவுமே நம்ம போறது கிடையாது. மற்ற எந்த உற்சவமா இருந்தாலும் நமக்கு ஹரிநாமத்தை மையமாக கொண்டுதான் இருக்கும். நம்ம பூஜை பண்றோமா அதுலயும் ஹரிநாமம் இருக்கும். நம்ம வந்து பெரிய விழா திருவிழா பண்றோமா அதுலயும் கண்டிப்பா ஹரிநாமம் இருக்கும். பிரசாதம் விநியோகம் பண்றோமா அதுலயும் ஹரிநாமம் இருக்கும் இல்லையா? சேவை பண்றோமா அதுலயும் ஹரிநாமம் இருக்கும். உபன்யாசமா ஹரிநாமம் இருக்கும். ஸோ இப்படி நம்முடைய சம்பிரதாயமானது ரொம்ப பாதுகாக்கப்பட்டு எங்கேயுமே ஹரிநாமம் மையமாக கொண்டு தான் செயல்படுறது. ஹரிநாமம் இல்லை அப்படின்னா நம்ம எந்த காரியத்தையும் பண்ண மாட்டோம். ஹரிநாமம் இல்லாத காரியத்தை பண்ண தேவையும் கிடையாது. இல்லைன்னா ஹரிநாமத்தை பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த காரியம் செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்றோம்னா இந்த இயக்கமானது ரொம்ப சீக்கிரம் வளர்ந்துட்டு இருக்கு. அதே போல் நிறைய பக்தர்கள் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், ஹரிநாமம் அப்படின்னு ஒரு விஷயம்தான். அப்படி இல்லைன்னா நிறைய உற்சவங்கள்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து மீனாட்சி கல்யாணம், திருக்கல்யாணம் இல்லையா? மக்கள் எல்லாரும் அங்க ஆயிரக்கணக்கான பேர்ல போய் குவிவாங்க. இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு மதுரையை வந்து கையில பிடிக்க முடியாது இல்லையா? எல்லாரும் மதுரைக்காரங்க எல்லாம் சுத்திட்டு இருப்பாங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா பகவானை மையமாக கொள்ளாம என்ன பண்றாங்க அப்படின்னா இப்ப உற்சவம் எல்லாமே தங்களுடைய ஆனந்தத்தை மையமாக கொண்டு போறதுனால தான் பகவானுடைய சாநித்தியம் அங்க குறைய ஆரம்பிக்குது, அங்க பக்தி குறைய ஆரம்பிக்குது. நல்ல மக்கள்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈர்ப்படைகிறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிட்டு இருக்கு, திருவிழா வந்து தன்னுடைய தரத்தை இழந்துட்டு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா அங்க மையம் என்ன கிடையாது, தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. உற்சவம் திருவிழா அப்படின்னாவே என்ன பண்ணும், அது நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா அப்பா நல்லா இருக்கு, கிளீனா இருக்கு. போய் ஒரு அருவியில குளிச்சுட்டு வந்தா எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்குமோ அது போல உற்சவத்துக்கு போயிட்டு வந்தா எப்படி இருக்கும், நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷா கிளீனா தெரியணும். ஆனா போயிட்டு வந்தா ரொம்ப டயர்டாயிச்சா, ச்சே என்ன கூட்டம், என்ன இப்படி இருக்கு, நம்ம என்னால போகவே கூடாது, தலையே வைக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பு வர மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அது அது உற்சவமே கிடையாது. ஸோ காரணம் என்னது, அங்க என்ன கிடையாது அப்படின்னா ஹரிநாமம் அப்படிங்கிறது கிடையாது.
மக்கள் தன்னுடைய ஆனந்தத்திற்காக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதனால தான் ஆன்மீகம் தன்னுடைய வலுவை இழந்துட்டு இருக்கு, தன்னுடைய வேல்யூ வந்து இழந்துட்டு இருக்கு. நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு ஹரிநாமம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் கொடுத்திருக்காரு ஸ்ரீல பிரபுபாதர். இதை மையமாக கொண்டு எல்லாத்தையும் பண்ணுங்க. நீங்க திருவிழா பண்ணாலும் சரி, இல்ல ஈம சடங்கு பண்ணாலும் சரி, இல்ல திருமணம் செஞ்சாலும் சரி, இல்ல குழந்தை பிறப்புக்கு ஏதாவது செஞ்சாலும் சரி, எல்லாத்துலயும் ஒரே ஒரு விஷயம் தான், ஒரே ஒரு மந்திரம் தான், ஹரே கிருஷ்ண மந்திரம் தான். ஹரே கிருஷ்ண மந்திரம் இருந்துச்சுன்னா எந்த திருவிழாவும் பண்ணலாம். ஹரே கிருஷ்ண மந்திரம் இல்லை அப்படின்னா எந்த திருவிழா செஞ்சும் பிரயோஜனம் கிடையாது இல்லையா? நம்முடைய கொள்கை அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதனால.